தோன்றிற் புகழடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. இது வள்ளுவருடைய வாக்குங்க. அதுபோல நம்மளுடைய பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு மிகச்சிறந்த வரலாறாக மாற வேண்டும் என்று சொன்னவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். நம்மளுடைய பிறப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நாட்டில் சுதந்திர போராட்டத்துக்கு சமயத்தில் மிகப்பெரிய வலிமையான ஒரு தாரக மந்திரமாக இருந்தது வந்தே மாதரம். அதே போல அதற்கு இணையாக இன்னொன்றும் இருந்தது, அதுதான் ஜெய்ஹிந்த். இந்த ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற இந்த தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரர் ஒரு தமிழர். கேட்கும் பொழுதே பெருமையாக இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட தமிழரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அந்த காலத்தில் ஒரு பகுதியாக இருந்தது தான் திருவனந்தபுரம் சமஸ்தானம், திருவாங்கூர் சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒட்டுமொத்தமாக மதராஸ் மாகாணம்னு சொல்லுவாங்க. இந்த மகரா மதராஸ் மாகாணத்தில் திருவனந்தபுர சமஸ்தானத்தில் புத்தஞ்சந்தை அப்படிங்கிற ஊரில் சின்னசாமி பிள்ளை மற்றும் நாகம்மா தம்பதிகளுக்கு திருமகனாக பிறந்தவர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் என்று அழைக்கக்கூடிய செண்பகராமன் பிள்ளை. பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அவர் பிறந்தார். சின்ன வயசுலேயே நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர் தன்னுடைய நண்பர்கள் மூலியமாக பல நண்பர்களை இணைத்து சுதந்திர போராட்டத்திற்காக ஆயத்தமானார். அப்படி இருக்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு ந ஒரு நண்பர் வந்து கிடைக்கிறார். அவர் வந்து ஒரு ஜெர்மனியை சேர்ந்தவர். அவருடைய பேர் வந்து சர் வில்லியம் ஸ்டிக்லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வில்லியம் ஸ்டிக்லேண்டுங்கிறவர் தான் அவர் ஒரு ஜெர்மன் நாட்டினோட உளவாளி. அவர் கூட தொடர்பு பண்ணி அவர் இத்தாலிக்கு போகிறார். இத்தாலி மொழியை கற்றுக்கிறார். இத்தாலியர் மேலேயே வாழ்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜெர்மனிக்குள்ளே போய் பொறியியல் படிப்பு படிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதில் முனைவர் பட்டமும் பெறுகிறார். ஜெர்மன் அரசாங்கத்து கூட நேரடியான தொடர்புக்கு வந்து கைசர் அப்படிங்கிற ஜெர்மன் நாட்டினுடைய மன்னரிடமும் வந்து தொடர்பு பண்ணுறார். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஹிட்லருக்கு வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. இந்தியர்களை வந்து ஒரு பெரிய மகத்துவமானவர்களாக கருதாமல் ஒரு சாதாரண மனிதர்களாக அவர் கருத ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் இந்தியர்களுடைய பெருமிதத்தை பற்றியும் இந்திய திருநாட்டினுடைய வரலாற்றை பற்றியும் அதனுடைய சாதனைகளை பற்றியும் நமது ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்கள் ஹிட்லரிடம் முறையாக எது எடுத்து கூறுகிறார். அந்த வாதத்தில் செண்பின் செண்பகராமன் அவர்கள் வந்து வெற்றி பெறுகிறார். ஆனால் இதை வந்து நாசி படையினர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஹிட்லரைவே எதிர்த்து ஒரு நபர் பேசுகிறாரா, அவர் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்லோ பாய்சன், மெதுவாக கொல்லக்கூடிய விஷத்தை உணவுடன் கலந்து வழங்குகிறார்கள். ஆனால் கூட அந்த நோய்வாய்ப்பட்டிருந்த தருணத்திலும் கூட நாட்டின் சுதந்திரத்துக்காக அவர் மிகப்பெரிய அளவில் பாடுபட்டாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து துறைமுகத்தில் திடீர்னு ஒரு பெரிய ப கப்பல் வந்து எதிர்த்து குண்டுமழை பொழிகின்றது. அந்த குண்டுமழை பொ பொழிந்தது வந்து எம்டன் அப்படிங்கிற கப்பல். அந்த கப்பலில் மாலுமியாக இருந்து அந்த காரியத்தை செய்தவர் யாருன்னா ஜெய்பின் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை அவர்கள். அப்படிப்பட்ட தீரிய நெஞ்சத்துடன் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்துடன் இருந்த ஜெய்ஹிந்த் செண்பகராமன் ஐயா தான் இந்த ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தையை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸிடம் சொல்கிறார். அதற்கு பின்பாக தான் இந்திய தேசிய இராணுவத்திலும் அந்த வார்த்தையானது இணைக்கப்படுகின்றது, மக்களால் ஒரு வீர முழக்கமாக இடப்படுகின்றது. இப்பேறு பெற்ற இந்த பெருமகனார் அவருடைய அந்திம காலம், அவர் சாகும் தருணத்தில் தன்னுடைய மனைவியினுடைய மடியில் இருந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கை என்ன தெரியுங்களா? நான் இறந்த பிறகு என்னுடைய அஸ்தியை நான் பிறந்து வளர்ந்த கரமனை ஆறு, அந்த கரமனை ஆறுங்கிறது இன்றைக்கி கேரளா பகுதியில் இருக்குது, அந்த கரமனை ஆற்றில் தூவிவிட்டு மற்றதையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வயல்வெளிகளெல்லாம் தூவணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அவர் இறந்தது இருபத்தி ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அந்த தருணத்தில் இந்திய திருநாடு சுதந்திரம் அடையலை. தன்னுடைய மனைவி லக்ஷ்மி பாய், இந்த லக்ஷ்மி பாய் அம்மையார் வடகிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்தவர். வடகிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த இந்த லக்ஷ்மி பாயை செண்பகராமன் பிள்ளை அவர்கள் மேடம் காமா அவர்களுடைய உத்தரவின் பேரில் திருமணம் செய்து கொள்கிறார். ரெண்டு பேரும் இணைந்து நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள். தன்னுடைய கணவர் இறந்து விடுகிறார். இந்த இறந்தது செய்தி அந்த அம்மையாருக்கு மிகப்பெரிய துக்கமாக தலையில் இடி விழுந்ததாக இருக்கின்றது. மும்பை நகரில் தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறார் லட்சுமிபாய் அவர்கள். இந்த அஸ்தியை அருகிலேயே வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வருடம் இல்லை, இரண்டு வருடம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் வரை அந்த அஸ்தியுடனேயே லட்சுமிபாய் அம்மையார் அவர்கள் வாழ்கிறார். இவர் ஆசைப்பட்ட ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை அவர்கள் ஆசைப்பட்ட நிகழ்வானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிறது. அந்த தருணத்திலே இந்திய போர்ப்படை கப்பலில் அவருடைய அஸ்தியானது கொண்டு செல்லப்பட்டு அவர் வாழ்ந்த கரமனை ஆற்றின் பகுதியிலே அது தூவப்பட்டு நமது கடல்களிலும் தூவப்பட்டது, வயல்வெளிகளிலும் தூவப்பட்டது. இப்படிப்பட்ட பெருமகனார்தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரமான ஜெய்ஹிந்தை கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருமகனாரினுடைய வாழ்க்கை நமக்கு அனைவருக்குமே ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பெருமகனாரை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் மட்டும் பட்ட பத்தாது, நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறெல்லாம் கஷ்டப்பட்டு நம் நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள் என்பதையும் இந்த தருணத்திலே நாம் மனதில் இருத்தி அப்படிப்பட்ட தலைவர்களை போற்றி புகழ்ந்து அவர்கள் போல் நாம் வாழ முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.